அரசாங்கத்துக்கு இந்த நாட்டுக்கு 5 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி ஒரு வருஷத்திலே உற்பத்தி, நெல் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. நானும் ஒரு விவசாயி தான். என்னுடைய விவசாய நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற சூழல் காணப்படுகின்ற சூழலில் நான் மிகுந்த கவனம் செலுத்துவேன். அரசாங்கத்துக்கு இந்த நாட்டுக்கு 5 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி ஒரு வருஷத்திலே உற்பத்தி, நெல் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. எனவே நாட்டினுடைய நன்மை கருதியும் இந்த விவசாயிகளுடைய நன்மை கருதியும் அரசாங்கம் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்திலே ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது பிரதமருடைய தலைமையிலே. அதில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். முக்கியமாக அதில் வடமாகாணத்தை மையப்படுத்தி தான் அந்த கலந்துரையாடல் இருந்தது. இருந்தாலும் கிழக்கு மாகாண பிரச்சனைகளை லேண்ட் இஷ்யூ இன் ட்ரிங்கமலி என்ற தலைப்பிலே நான் ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாக பிரதம அமைச்சரிடம் கொடுத்திருக்கிறேன். திருவண்ணாமலையில் உள்ள விவசாய பிரச்சனைகள் சம்பந்தமாக கொடுத்திருக்கிறேன். என்னால் முடிந்தவரை திருவண்ணாமலை, நானும் ஒரு விவசாயி தான். என்னுடைய விவசாய நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற சூழல் காணப்படுகின்ற சூழலில் நான் மிகுந்த கவனம் செலுத்துவேன். இந்த காணிகளை விடுவித்து, இந்த 3,16,000 ஏக்கர் காணிகளை விடுவித்து விவசாயிகளுடைய துன்பத்தை போக்குவதோடு நாட்டு நெல் உற்பத்தியையும் 5 லட்சம் மெட்ரிக் டன்னாலே அதிகரிக்க ஆவணம் செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்படுத்தி ஈழத்தமிழ் மக்கள் எந்த ஒரு விடயத்திற்காகவும் போராடி தொடர்பாக கிழக்கு மாகாண அகம் மனிதாபிமான வள நிலம் வேட்டையாடப்படுவதும் சூறையாடப்படுவதும் அரசு வர்த்தமானிகளால் அரசு நிகழ்ச்சிகளுக்கு ஒத்த தங்களுடைய செயற்பாடுகளை செய்கின்ற அமைப்புகளும் அதில் பிரதான அங்கமாக வெளிப்படுத்துகின்ற மிக உன்னதமான உணர்வுபூர்வமான ஒரு கட்டுரையாக இந்த சம்பவம் மற்றும் திரியாக.
இன்றைய தினம் இந்த ஆவணப்பட வெளியீடு மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு மீது ஆரம்பிப்பதற்கு.